pasumai vivashayam சேனலுக்கு வணக்கங்க. போன வாரம் நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு போயிருந்தோம். எதுக்காக சேலத்துக்கு போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தி வாட்டர் சொலுஷன் சரவணன் அவர்களை தான் சந்திக்க போயிருந்தோம். எதுக்காக அவரை சந்திக்க போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நிலத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டால் ஒரே உப்பு உப்பாக இருக்கும், தண்ணி உள்ளே இறங்காது. அந்த மாதிரி கடினமான தண்ணியை வந்து சாதா அது நல்ல தண்ணியாக மாத்துறது, அதாவது ஹார்ட் வாட்டர் வந்து சாஃப்ட் வாட்டராக வந்து மாத்துற அந்த இயந்திரத்தை வந்து உற்பத்தி பண்ணி இவரே வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சுட்டு இருக்காரு. இது வந்து அமெரிக்கன் டெக்னாலஜியாங்க. அதை இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி இவங்க வந்து என்ன பண்றாங்க, உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இயந்திரத்துல இந்த இயந்திரம் வந்து ரொம்ப உப்பு தண்ணியா இருந்தா வந்து அது மாத்தாது, ஓரளவுக்கு வந்து உப்பா இருந்தா அது நல்லா தண்ணியா மாத்தி கொடுக்கும். ஆஹ் அதுதான் நிறைய பேர் சொல்றாங்களே, ட்ரிப்ல வந்து ரொம்ப அடைப்பு, அந்த அடைப்பை நீக்கும் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த தண்ணியை வந்து ஆடு மாடு கோழி இறால் பண்ணை மீன் பண்ணைக்கெல்லாம் கூட பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி ஒரு விவசாயி வந்து ஐம்பதாயிரம் தேங்காய்க்கு வெட்டியிருந்தவர் இப்போ ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வந்து தேங்காய் வெட்டிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு தகவலையும் அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்றாரு, இந்த இயந்திரத்தை பயன்படுத்தினால உர செலவு மிச்சமாகும், பயிர் மகசூல் வந்து முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் வந்து அதிகமாகும் அப்படின்றாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அதை தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயந்திரத்தை வந்து ஒரு தடவை வாங்கி நம்ம மாட்டிட்டோம்னா போதுங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு அது கையே வைக்க தேவையில்லை அப்படின்றாரு. அதுக்கு மேலேயும் இந்த இயந்திரம் வந்து நல்லா உழைக்கும் அப்படின்றாரு. இன்னைக்கு இந்த வீடியோல உண்மையிலேயே வந்து அந்த இயந்திரம் ஆஹ் முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் மகசூல் அதிகரிக்குமா, அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து கொடுத்த அந்த இயந்திரத்தை வந்து விற்பனை செஞ்சு அதை பயன்படுத்திட்டு இருக்க விவசாயிகள் சில பேர் சந்திக்க போறோம். ஏன்னா அவங்க கருத்தையும் கேட்கணும்ல, ஏன்னா அதுதான் வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய கேள்வியை இப்ப நம்ம சக்தி சார் அவர்கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி விஷயங்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்க பேர் ஒரு சொல்லுங்க சார்.
என் பேர் சரவணன், சென்னையில் இருக்கோம். நம்ம
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார் நீங்க?
நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக விவசாய நிலங்களில் வந்து இந்த உப்பு சப்பை தண்ணி சொல்லுவாங்க இல்லையா, இந்த தண்ணி வந்து பாசனம் பண்ணினா பூமி இறுகிடுது சொல்லுவாங்க, பயிர் தீ, அந்த மாதிரி விஷயங்களுக்காக அந்த தண்ணி சரி பண்ணுறதுக்கு வேணா கருவியை நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் சார். நான் சிலது கேள்விப்பட்டிருக்கேன், இந்த நிலத்துல வந்து வெள்ளை வெள்ளையா தண்ணி பாய்ச்சினா வெள்ளை வெள்ளையா இருக்கும், அதை வந்து சரி பண்ணுறதுக்கான கருவி அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த கருவி நீங்கள் தான் வந்து மேனுஃபேக்சர் நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
மேனுஃபேக்சரிங். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கீங்க சார் நீங்கள்?
நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருக்கிறோம் இந்த ஃபீல்டில் இருக்கிறோம்.
ஆ ஆ
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம் நம்ம இது.
ம்
அது சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம் ஆக்சுவலி.
ம்
இது வந்து ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சு ஆயிடுச்சு ஒம்பது வருஷம், இது ஒன்பதாவது வருஷம். இது சக்தி கிறிஸ்டல்ன்ற பேரில் வந்து டிவைஸ் இருக்கும் நம்மளது.
ம்
நிறுவனம் வந்து சக்தி வாட்டர் சொல்யூஷன் எங்களோடது.
ம் ம் அப்படிங்களா? சரி, ஓகே சார். இது இப்போ சொன்னீங்க நீங்கள் இந்த டிவைஸ் வந்து உபயோகப்படுத்தினால மண் வந்து இருபது இதாகிடும், உப்பு இது வந்து எல்லா தண்ணிக்கும் வந்து பயன்படுத்தலாமா இதை?
ஆமாம். இல்லை, அதாவது முதல்ல தண்ணி இப்போ நம்ம வந்து வீட்டில் குடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், சமீப காலமாக ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம்
ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறது எல்லாமே யாருமே இல்லை, எல்லாருமே மாறிட்டாங்க உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தண்ணியோட கடினத்தன்மை, ஹார்ட்னஸ் ஜாஸ்தியாக சொல்கிறோம், டிடிஎஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து அதிகமாகிடுச்சு எல்லா நிலங்கள்லையும் உங்களுக்கு.
ஆமாங்க.
அதுக்கு ஒரு காரணம் வந்து ரசாயன உரத்தை உபயோகப்படுத்துறது ஒரு பெரிய காரணம். அதான் என்ன ஆச்சுன்னா நீங்கள் வந்து இந்த தண்ணி கடினமான தண்ணி வந்து பூமியில் இறங்க மாட்டேங்குது, மேலே நிற்க சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாசனம் பண்ணுறோம், சீக்கிரமாக ஹார்ட் வாட்டர் வந்து சீக்கிரமாக ஆவி ஆகிடும், சாஃப்ட் வாட்டர் பூமியில் இறங்கும்.
ம் ம்
இது ஒரு பேசிக்கான விஷயங்கள் இது. இந்த சாஃப்ட் வாட்டர் பூமியில் இறங்குற இடங்களை வந்து பயிர் பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ தண்ணி முதல்ல கிடைக்காம இருக்குது. ரெண்டாவது அந்த ரசாயன உரத்தை வந்து இந்த வேர் கிடைக்காம இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணக்கூடிய கருவி தான் அந்த கருவி. இது இதை எளிமையான முறையில் இதை வந்து நம்ம டிவைஸ்குள்ளே ஜஸ்ட் ஆன்லைனில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியான டிவைஸ் தான் இது.
ம். ம், ம்.
இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லா மாதிரி தண்ணி என்ன கடல் தண்ணி பண்ண முடியுமா? எனக்கு பண்ண முடியாது.
நல்ல உப்பு, ரொம்ப உப்பா இருக்கு அந்த தண்ணியில பண்ண முடியாது.
ஆ உப்பு கரிக்கிற தண்ணிக்கு பண்ணவே முடியாது.
என்ன மாதிரி தண்ணிகளுக்கு இது பயன்படுது?
இது சப்புன்னு இருக்குது, சல்லுன்னு இருக்குது, கடுக்குது அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, ஆ. ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கு சொல்லுவாங்க.
சல்லுன்னு இருக்கு, சப்புன்னு இருக்குன்னுவாங்க. ஆ.
இந்த மாதிரி இருக்கிற தண்ணியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை.
சரி.
பட் கறிக்குது, நம்ம சாப்பாட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி கறிக்குது சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணிக்கு பண்ண முடியாது.
அதை பண்ண முடியாது. ம்.
நிறைய பேர் பண்றேன்னு சொல்லிட்டு வேற வேற மாதிரி பண்ணிடுறாங்க. அது மாதிரி பாசிபிலிட்டியே கிடையாது. ஏன்னா உப்பு தண்ணி வந்து நேரடியாக வேறு பாதிக்கப்படுத்தும். ஸோ அதை சரி பண்ணக்கூடிய கருவி நம்ம உலகத்தில் ஒன்றும் கண்டுபிடிக்கல.
ம், ம். சரி.
ஆமாம், ஏன்னா அது ஃபால்ஸ் கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது இல்லை, அதுக்காக சொல்கிறோம் நம்ம.
ம். சரி, இதுல என்ன மாதிரி நன்மைகள் அது பயன்படுத்துறதுனால? இப்போ நீங்க சொன்னீங்க எல்லா தண்ணியும் வந்து உப்பு தண்ணி தரும், மற்ற தண்ணியெல்லாம் வந்து ப- நல்லா வந்து சுத்தம் பண்ணி பயிர் பண்ற மாதிரி பண்ணி தரோம் அப்படிங்க.
ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பண்றதுனால என்ன மாதிரி நன்மைகள் இருக்கு?
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிறது ஹார்டு வாட்டராக நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா பூமி இருக்குன மாதிரி இருக்கும், பொல பொலன்னு இருக்காது உங்களுக்கு, ஒரு பவர் சாஃப்டாக இருக்காது, கல் ஆ கல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம், ம். ரொம்ப கால் வச்சா கல்லு மாதிரி இருக்கும். ம்.
அப்படியே தண்ணி மேலே நிற்கும், பயிர் வந்து வளர்ச்சி இருக்காது, வச்ச பயிர் அப்படியே இருக்கும் உங்களுக்கு, வேர் பரவாது.
ம்.
இதெல்லாம் ஹார்டு வாட்டர் பிரச்சனை உங்களுக்கு. பாதி தீஞ்சு போயிடும் உங்களுக்கு. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் வந்து காய் சூம்பி போன மாதிரி இருக்கும், நிறைய குறும்பு கொட்டை பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் ஹார்டு வாட்டர் பிரச்சனை. இந்த ஹார்டு வாட்டரை சாஃப்ட் வாட்டர் தான் நம்மளோட கருவியோட வேலை முக்கியமானது. சாஃப்ட் வாட்டர்னா கடினமான தண்ணியை வந்து மிருதுவான தண்ணியாக மாத்துறது.
சரி, மாத்த என்ன மாதிரி நன்மை, அதுக்கப்புறம் என்ன மாதிரி நன்மைகள் பயிர் கிடைக்குது இதனால?
இந்த ஆ இப்போ முதல்ல இந்த தண்ணியை வந்து சாஃப்ட் வாட்டர்ல நீங்கள் நம்ம ஹார்ட் வாட்டர் குடிக்காம ஹார்ட் வாட்டர் குடிச்சா என்ன ஆகும், நமக்கு உடம்பு கெட்டு போயிடும். இந்த மாதிரி பயிரோட வளர்ச்சி பாதிப்படைகிறத முதல்ல நிப்பாட்டும் உங்களுக்கு.
ம்.
சாயில லூஸ் பண்ணும் உங்களுக்கு, மண்ணை லூஸ் பண்ணும்.
மண்ணை கெட்டியா இருக்கிற மண்ணை ரொம்ப ஆ.
ஆமா ஆமா. இப்போ நிறைய தென்னை மரத்துல இருக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸி லெவல் சொல்லுவாங்க, எலக்ட்ரிக் கனெக்டிவ் சொல்லுவாங்க, அது ஜாஸ்தியா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இந்த தண்ணி இது வழியா பாசனம் பண்ற தண்ணி மண்ணை லூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா பெனட்ரேஷன் நல்லா இருக்கும் உங்களுக்கு, தண்ணி உள்ள இறங்குறது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம், ம்.
இப்போ ஒரு ஒரு பத்து இருபது அடிக்கு காங்கிரீட் போட்ட மாதிரி மண் இருக்குது இப்போ.
ம்.
அப்போ வேர் எப்படி பரவும்?
ம். வேர் வளர்ச்சி சுவாசிக்க முடியாது அதுல.
பரவு ரொம்ப முடியாது. அதால அதுக்கு தேவை ஆக்சிஜன் தேவை, வாட்டர் தேவை. எதுவுமே மண்ணில் இறங்காம இருக்கிறதால என்ன ஆகும்னா உங்களுக்கு சரியான சத்து கிடைக்காது. அதுக்கு நீங்க உரம் போடுறீங்க, அந்த உரம் அந்த வேருக்கு போய் சேரணும்ல.
ம். கண்டிப்பா.
இவங்க என்ன நினைச்சுப்பாங்க, நம்ம உரத்துல எதுவும் மிஸ்டேக் சொல்லி திருப்பி திருப்பி உரமே போட்டுன்னு இருக்காங்க.
ஆ.
அங்க உரத்தோட தேவை ரொம்ப கம்மியா, போட்ட உரமே போய் வேருக்கு சேரல, அந்த வேர் கொண்டு போற வேலையை இந்த டிவைஸ் பண்ணுது உங்களுக்கு.
ம்.
இது ஒரு சுழற்சி.
ம், ம்.
இது ரெண்டாவது விஷயம், இந்த தண்ணி நீங்க பாசனம் பண்ற நிலத்துல வந்து என்ன சாயில் லூஸ் ஆகுது இல்லையா, மழை தண்ணி அதிகமான தண்ணி பூமியில இறங்கும் அந்த பகுதியில. அப்ப என்ன ஆகும்னா அவங்க கிரவுண்ட் வாட்டரும் மாற்றடைய ஆரம்பிக்கும் உங்களுக்கு.
ம், ம்.
இது வந்து நிலத்துல உங்களுக்கு.
ம், ம்.
பயிர்ல வந்து பாத்தீங்கன்னா குரோத் நல்லா இருக்கும்.
ம்.
ம- முழுக்க மரத்தோடைய இலைகள் கொடிகள் எல்லா இடத்துலையும் தண்ணி மகசூல் கண்டிப்பா அதிகரிக்கும்.
மகசூல் அதிகரிக்குமா? எவ்வளோ அதிகரிக்குன்றீங்க?
தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு எங்களுக்கு.
முப்பது பர்சன்டேஜ், முப்பது சதவீதம்.
ஆமா, இங்க தமிழ்நாடு ரெக்கார்டு முப்பதுல நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம், ம்.
ஈவன் தென்னை மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதனாயிரம் ரூபாய் காய் போட்டதுல இப்போ ரெண்டரை லட்சம் ரூபாய் காய் போடுறாங்க.
அப்படிங்களா?
ஆமா, ரெக்கார்டு எங்ககிட்ட இருக்கு, விவசாயி எங்ககிட்ட இருக்காங்க, நேரடி அவங்களே கூப்பிட்டு எங்களுக்கு விருந்துலாம் வச்சிருக்கிறாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ. <laughs> சந்தோஷம்.
ஸோ அந்த மாதிரி.
ஆ, ஆ.
ஸோ இது வந்து என்னன்னா உங்களுக்கு இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு கருவி இருக்கிறதுன்றது வந்து நாங்கள் ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. இப்போ எல்லாருமே தெரிஞ்சிருக்குது. ஏற்கனவே வாங்கின விவசாயிகளுக்கே அவங்க சொந்தக்காரங்க சொல்லி ஆட்டோமேட்டிக்காக மூவ்மெண்ட் ஜாஸ்தி இருக்கு.
சரி சரி.
ஆமாம்,
இது இந்த கருவி பயன்படுத்தி நிலத்துக்கு மட்டும் தான் தண்ணி இருக்குமா, இல்லை ஆடு மாடு கோழி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க?
எ- எல்லாத்துக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா மாடு தனியாக தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. எங்ககிட்ட தண்ணி வந்து சரியாக குடிக்க மாட்டேங்குது, ஆஹ் ஜீரணமாக மாட்டேங்குது, பால் உற்பத்தி ரொம்ப பாதிக்க சொல்லுவாங்க இல்லையா?
ஆ ஆ.
இப்போ நீங்கள் ரொம்ப எளிமையான முறையில் தண்ணி வைக்கிறீங்க எப்பயுமே மாட்டுக்கு.
ம்.
நான் திருப்பி சொல்கிறேன், கடல் உப்பு மாதிரி தண்ணியை யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நார்மல் வாட்டரை மாடு குடிக்க மாட்டேங்குது, ஆடு குடிக்க மாட்டேங்குது, கோழி குடிக்க மாட்டேங்குதுன்னா இந்த டிவைஸை பயன்படுத்தி நீங்கள் ஃபீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குடிக்கும். டெஸ்ட் பண்ணியே பார்த்துடலாம்.
ம்.
நீங்கள் ஜஸ்ட் பக்கெட்டில் பழைய தண்ணி பிடிச்சி வச்சுட்டு பக்கத்தில் நம்ம டிவைஸ் வழியாக தண்ணி பிடிச்சி வச்சீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், அந்த மாடு தானாக வந்து இந்த இந்த தண்ணி மோந்து பார்த்து தண்ணி குடிச்சிட்டு போகும்.
ம்.
இது எங்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு, எங்ககிட்ட வீடியோ இருக்கு எங்ககிட்ட, நீங்களே அதை பண்ணி பார்த்துக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான அளவு மாற்றி கொடுத்துருது.
ம். ம்.
பட் இந்த டிடிஎஸ்லாம் குறைக்குமானா டிடிஎஸ்லாம் குறைக்காது. அது ஆர்ஓ மட்டும் தான் பண்ணும்.
ம். ம்.
நிறைய பேர் இது ஆர்ஓ நினச்சிக்கிறாங்க, இது ஆர்ஓ கிடையாது, கண்டிஷனர். கேரக்டரை வந்து சாஃப்டாக மாற்றி கொடுக்குறது.
ம். ம்.
இது அதுவும் புரிஞ்சுக்கணும். நம்ம கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் லிட்டர் குடிக்குது கோழின்னா இந்த டிவைஸ் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரத்தி லிட்டர் குடிக்கும் உங்களுக்கு.
ம்.
தண்ணி அதிகமாக குடிச்சா என்ன ஆகும்னா ஹீட் ரெடியூஸ் ஆகும், நல்லா டைஜஸ்ட் ஆகும். டைஜஸ்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரோத் நல்லா இருக்கும், வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், பால் நல்லா கறக்கும்.
கண்டிப்பா. ஆ.
இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு. இது இது ஆடுக்கு கோழிக்கெல்லாம் பண்ணுறது.
ம். ம்.
பயிர் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பயிர் சாவலைன்னா உங்களுக்கு மகசூல் ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி அதிகமாக உங்களுக்கு செலவு குறையும்.
கண்டிப்பா.
முக்கியமான விஷயம் செலவு குறையும், உற்பத்தி செலவு குறையும், அதாவது இடுபொருள் செலவு ரொம்ப குறையும் உங்களுக்கு.
ம். ம்.
நம்ம பிஹெச் பேலன்ஸ் ஆகுது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம நடக்குது இதில் அதிகமாகுது அதிகமாகுது.
செலவு குறைச்சி மகசூலை அதிகம் பண்ணலாம் இந்த கருவியை பயன்படுத்துறதுனால.
ஆமாம் ஆமாம்.
ஆ, இவ்வளோ நன்மைகள் இருக்கா? இந்த கருவியோட விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமோ?
லைஃப் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஃபிசிக்கல் டேமேஜ் ஆகலைன்னா அந்த கருவியை நீங்கள் மாற்ற வேண்டிய வேலையே கிடையாது.
எத்தனை வருஷம் வரைக்கும் இது?
இது ஆக்சுவலி லைஃப் லாங் இருக்கும். அது அதான் சொல்ல, ஃபிசிக்கல் டேமேஜ் ஆகலைன்னா பத்து வருஷம் இருபது வருஷம் வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் குடிக்கிற ஆர்ஓ போடுறோம் இல்லையா, ஒரு பத்து லிட்டரு ஒரு நாளைக்கு கொடுக்குற ஆர்ஓட விலை இன்னைக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சரிங்களா?
ம். ஆ ஆ. ம்.
ஒரு வருஷம் கழிச்சு கெட்டு போயிடும், அது திருப்பி சரி பண்ணி ஆகணும், ஒரு நாலாயிரம் செலவு பண்ணுறோம். இந்த கருவியை பொறுத்த வரைக்கும் லைஃப் லாங் கை வைக்க வேண்டிய வேலையே வராது.
ம்.
ஒன்ஸ் வாங்குறீங்கன்னா அது அப்படியே லைஃப் லாங் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இந்த உப்பை அரிக்கிறது, அதை அடிக்க எந்த பிரச்சனையும் எதுவுமே படுறதில்ல. மா நம்ம மாட்டி விட்டா போதும்.
சொட்டு நீர் குழாயில உப்படைப்பு வருது, அதுக்கு என்ன பண்றாங்கன்னா ஆசிட் வாஷ் பண்றாங்க.
ஆமாங்க. ஆ. ஆமா.
என்ன பண்ணுவாங்க, ஆசிட் ஃபில் பண்ணுவாங்க, அந்த முனைக்கு ஓடுவாங்க, திறந்து விடுவாங்க.
தெரியும். ஆ ஆ. ம். ம்.
அப்புறம் திருப்பி இந்த ஆசிட் தண்ணி எங்க போய் விழுது, நிலத்துல தான் விழுது.
இருக்க தான் போகுது.
அப்ப நிலம் பாழாகுது இல்லையா? அந்த இடத்துல இந்த கருவி பெரிய சப்போர்ட் பண்ணுது. உங்க சொட்டு நீர் குழாயில உப்படைப்பை வந்து தடுக்குது.
ம்.
இது
ம். ம். சொட்டு நீர் போட்டுன்னு வரும், அதை பயன்படுத்தலாம்.
சொட்டு நீர் குழாயில வந்து உப்படைப்பை தடுக்குது.
ம். ம்.
ஸோ வராமல் தடுக்குது. வந்து ஏற்கனவே இருந்தாலுமே படிப்படியாக உறிஞ்சு வெளியே வந்துடும்.
ம். ம்.
அந்த ப்ரூஃபும் எங்ககிட்ட இருக்குது.
ம்.
நீங்க போட்டீங்க ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகுது, தண்ணி பாசனம் பண்ற குழாய்ங்க உள்ள இருக்கக்கூடிய உப்பை உடச்சிட்டு வெளியே கொண்டு வந்துடுது.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல இப்போ உங்களுக்கு அடிக்கடி குழாவை மாற்ற வேண்டிய வேலை மிச்சமாகுது இல்லை?
கண்டிப்பா.
அப்போ செலவுலாம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லையே.
ம்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃபார்மர் காமிக்கிறேன், சோளம் போட்டிருக்காரு, பத்து மூட்டை எக்ஸ்ட்ரா வந்து சொல்லியிருக்காரு.
ம், ம். ம். மகசூல் அதிகம் எடுத்துட்டாரு.
சரிங்க, மகசூல் வந்திருக்கின்றாரு. பத்து மூட்டையோட காஸ்ட் என்ன வருது ஒரு மகசூலுக்கு?
ம். ம், ம்.
நம்ம பக்கத்து ஒரு ஒரு மகசூலுக்கும் பத்து மூட்டை எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு ஒரு மகசூலுக்கும் ரெண்டு மூட்டை மூணு மூட்டை எக்ஸ்ட்ரா வந்தோம்னாலே இந்த காசு சம்பாதிச்சிடலாம் இல்லையா?
கண்டிப்பா. ம்.
ஆமா.
போட்ட காசு எடுத்துடலாம்.
ரெண்டாவது விஷயம், லாங் ஸ்டாண்டிங்காக பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சாயில் லூஸ் ஆக ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய பழைய நிலைமைக்கு அந்த மண்ணு மாற்றி கொடுத்துறோம் நம்ம.
ஆமா.
இது இல்லாமல் ரசனில் இருக்காங்களா, அவங்கள நம்ம எஜுகேட் பண்ணுறோம், ஆர்கானிக் மாற சொல்லி எஜுகேட் பண்ணுறோம், சப்போர்ட் எல்லாமே பண்ணுறோம். ஸோ அவங்க முதல்ல நம்பணும்ல. ஆமாம், அதுக்கு இந்த மாதிரி கருவிகளை பயன்படுத்தும் போது அவங்க நம்பிக்கை வருது, ஓகே நம்ம ரசாயனத்துல வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுற செலவுன்றது ஒன்றுமே கிடையாது இல்லை.
ம், ம்.
இப்போ ஒரு தென்னை வெட்டுக்கு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காய் போட்டுருந்தவர் இப்போ ரெண்டரை ரூபாய்க்கு போடுறாரு ஒரு வெட்டுக்கு.
ரெண்டரை லட்ச ரூபா எடுத்தாரு. ஆ, ஆ.
எவ்வளோ ப்ராஃபிட்டு ஒரு வெட்டுக்கு?
ரெண்டு லட்ச ரூபா ஒரு வெட்டுக்கு.
இந்த கருவி ரேட் என்ன சொன்னேன் நான்? முப்பதாயிரம் ரூபாய் சொன்னேன் நான்.
ம், ம்.
எல்லா கருவியும் ஒரே ரேட்டு கிடையாது.
ம்.
அவங்களோட ஹெச்பி மோட்டருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் மாறும்.
ம்.
முப்பதுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் நம்மகிட்ட கருவி இருக்குது. அவங்க எவ்வளோ ஹெச்பி மோட்டர், ஏழரை ஹெச்பி, மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி வச்சிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கணும் நம்ம.
ம்.
பட் எப்படி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள அந்த காசு டபுள் மணிக்கு எடுத்துடலாம், எடுக்க வச்சிடுறோம் நம்ம கிட்ட இருந்து.
ம். ம்.
வெறும் நாங்கள் கருவி போட்டோம் எங்கள் வேலை முடிஞ்சு போச்சு அங்கே இருக்கிறது கிடையாது.
ம்.
இப்போ இந்த இடத்துல ரெண்டாவது நான் அம்மா வாங்க மூணாவது தடவை வரேன் ஓகேங்களா, வாங்கம்மா வாங்கம்மா உள்ள வாங்க.
ம்.
இப்போ இங்கே நான் வந்து மூணு தடவை பார்த்துட்டு போயிருக்கேன்.
அப்படிங்களா? ஆ, ஆ.
ஒரு பொருள் வந்து நமக்கு சரியா வேலை செய்யலைன்னா நம்ம தைரியமா போக முடியாது இல்லை.
கண்டிப்பா.
ஆமா ஆமா ஆமா, பாத்துங்க பாத்துங்கம்மா.
ம். நான் கேள்வி கேட்பாங்கல்ல. ஆ.
அம்மா உங்க பேர் இப்படி வாங்கம்மா, வாங்க வாங்க.
ம். வணக்கங்கம்மா.
உங்க பேருமா?
முத்தாயி.
முத்தாயம்மா. ஜெகதீஷ் ஐயாக்கு அம்மாங்களா நீங்க?
ம் ஆமாம்.
நான் எத்தனை தடவை வரேன் இங்க? நான் மூணு தடவை.
இது மூணாவது தடவை.
பரவாயில்ல. இந்த கருவி போட்டு முதல்ல என்ன மாதிரி இருந்துச்சு பிரச்சனை உங்களுக்கு?
இன்னும் தென்னை மரமெல்லாம் காஞ்சே போச்சு.
காஞ்சி போச்சு. இப்போ பரவாயில்லைங்களா? திருப்தியா?
அப்ப எல்லா விவசாயிகளும் அதை பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஆ?
இந்த தைல மரத்தெல்லாம் தண்ணி விட்டா தண்ணியே குடிக்காது.
ஆ, ஆ. இப்ப குடிக்குது.
இப்போல்லாம் தண்ணி விட்டா நிற்கிறதே கிடையாது.
ஆ, ஆ.
நல்லா இருக்கு,
பயிர் வளர்ச்சி நல்லாவே இருக்கு.
நல்லா பூமியில் இறங்குது.
நல்லா இருக்கு.
ம்.
மரமே இந்த தடவை கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆமா, இந்த ஜென்ரேஷனுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் இவங்க, அவங்களுக்கு இந்த கருவி பத்தி புரிஞ்சுக்க முடியுது.
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும்போது. ம்.
பட் இதை போட்டா மட்டும்தான் தெரியும். நிறைய பேர் கேட்கறாங்க, எங்களுக்கு வந்து before water after water T D S கொடுப்பீங்களா, சர்டிஃபிகேஷன் கொடுப்பீங்களா கேட்கறாங்க. அந்த மாதிரி கருவி இது கிடையாது. நீங்க சர்டிஃபிகேட் வேணும்னா ஆர்ஓ மட்டும்தான் போட முடியும். பட் விவசாயத்துக்கு ஆர்ஓ போட முடியுமா?
கண்டிப்பா முடியாது. ஆ, பல குறை.
முடியாது, பல கோடி செலவாகும். ஆமா.
ஆ.
ஸோ அந்த இடத்துல இந்த ஒரு கருவி போடுறது வந்து தப்பு கிடையாது. இப்போ நம்மளோட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கருவியை நீங்க போடலை, போட வேண்டாம், வேற என்ன பண்ண போறீங்க?
ம்.
மாற்றுன்னு ஒண்ணுமே கிடையாது, இப்போ ஒண்ணுமே கிடையாது.
ஆமா, நஷ்டம் தான் பயிருக்கு. ஆ, நஷ்டமா இன்னும் நஷ்டம் தான் ஆயிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப இவர் வந்து தேடி கண்டுபிடிச்சி யூடியூப்பை பார்த்து வந்து நம்ம கிட்ட மெட்ராஸ் வந்து வாங்கிட்டு வந்தாரு, மாட்டினாரு. எங்க அம்மா சொல்றாங்க நல்லா இருக்கு சொல்றாங்க.
ம், ம்.
ஆமா, இப்ப இந்த கருவி
இதுக்குள்ளேயே தண்ணி பாருங்க, இந்த இடத்துல வடிகிற தண்ணி ஒரு மாதிரி இருக்கும், அந்த பைப்புல இருந்து வர தண்ணி ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா உள்ள இருந்து வெளியே வருது இல்லையா,
ம், ம், ம்.
அந்த தண்ணி
ஆமா, அந்த சைடு.
அந்த தண்ணி ஒரு இடம் ஒரு மாதிரி இருக்கும், இந்த பக்கம் லீக் ஆகுறது ஒரு மாதிரி இருக்கும், லீக் ஆகிற தண்ணி வேற மாதிரி இருக்கும்.
ஒரு மாதிரி இருக்கும். இந்த இடத்துல
அதிலே தெரியுது
ஆமா
பைப்பு
தண்ணி உரியறது.
ஆமா.
பிடிச்சாலே தெரியும், பைப்பில் பிடிச்சாலே தெரியும்.
ம், ம்.
வித்தியாசம்
நம்ம ஆடு மாடுக்கெல்லாம் தண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
எல்லாமே இதுதான். நான் குடிக்கிறது நல்லா
ஆமா, உங்களுக்கு என்ன சந்தேகம் கேட்டீங்கன்னா சொல்லுவோம் நாங்க.
அதுதான். சரி.
ஓகேங்களா?
நீங்க இவ்வளவு நேரம் தந்த அந்த பதில்களே வந்து உண்மையே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து விவசாயத்துட்டு போலான்றாங்க, ஏன்னா நஷ்டம்ன்றாங்க.
ஓகே
இந்த மாதிரி ஒரு டிவைஸ் இருக்கிறது கண்டிப்பா வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். அஹ் இந்த கருவி எப்படி வேலை செய்யும், இந்த உங்ககிட்ட என்ன டிவைஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துலாங்களா?
ஓகே, ஆ நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
ம்.
ஓகேங்களா? முதல் விஷயம், இந்த கருவி வந்து ஓடெக்ஸ் டெக்னாலஜி சொல்லுவாங்க, சுழல் முறை. நம்ம ஆற்றுல எல்லாம் சுழல் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த மாதிரி மெத்தடில் தான் ஒர்க் பண்ணுது.
ஆமா, ஆமாங்க.
இது உள்ள வந்து கிறிஸ்டல் இருக்கு, காப்பர் இருக்கு, மேக்னெட் இருக்கு உங்களுக்கு.
ம்.
ஸோ இதெல்லாமே ஜாமெட்ரிக்கலாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம்.
ம்.
எதுவுமே கெமிக்கல் கிடையாது, இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட் தான் உங்களுக்கு. அதெல்லாம் எதுவுமே கரையாது மறையாதுன்றது அப்படியே இருக்கும் உங்களுக்கு. தண்ணி இது கிணத்துல இருந்து வர்றது இந்த வழியாக உள்ள இன்புட் ஆகுது உங்களுக்கு. இந்த ஃபோர்ஸ் அந்த அஞ்சு ஹெச்பி தண்ணி ஃபோர்ஸாக உள்ள போகுது இல்லையா?
ம், ம். ஆ.
ஸோ ஸ்ட்ரக்சரில் ஒரு ஒரு கல்லுலையும் மோதி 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 என்ன ஆகுதுன்னா உடையும்.
ஆ, ஆ.
தண்ணின்றது ஒரு பொருள் கிடையாது, நிறைய பொருள் சேர்ந்த ஒரு பொருள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எளிமையாக புரியுற மாதிரி கல்கண்டு இருக்கு வச்சுக்கோங்க. கல்கண்டு அப்படியே நம்ம மேலே அடிச்சா என்ன ஆகும்? வலிக்கும்.
வலிக்கும்.
சர்க்கரையா உடைச்சிட்டோம்னா அதே விஷயம்தான்.
வலிக்காது. அதுதான்.
ஆமாம், தண்ணி அந்த மாதிரி தான். தண்ணியில் வந்து நிறைய மூலக்கூறு இருக்குது. போரான் இருக்குது, சிலிக்கா இருக்குது, சல்ஃபர் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. இது எல்லாமே ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா வரும் முந்நூறு அறுநூறு இஷ்டத்துக்கு வரும் உங்களுக்கு இல்லை. அது சைஸஸ். அது நம்ம சொல்கிற தண்ணி தானே சொல்கிறோம் இல்லையா? தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை இதை உடைக்குது. பல ஆயிரம் துகள்களாக உடையும் போது என்ன ஆகுதுன்னா அந்த பயிரால் ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண முடியுது.
ம்.
ஸோ இதுதான் இந்த கருவி வந்து ஓடெக்ஸ் டெக்னாலஜி. தாம்பு கயிறு பின்னுற மாதிரி தண்ணி உள்ளே போயிட்டு வரும்போது தண்ணி சுத்தும். ஸோ அப்போ இப்போ நார்மலாக வந்து ஆற்றுல தண்ணி வருது, பாறைகளை மோதி மோதி வரும்போது அதுக்கு ஒரு உருவமைப்பு உருவாகும்.
ம், ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி உருவமைப்பை நம்ம ஒரு செயற்கையாக உருவாக்குறோம்.
ம், ம்.
ஸோ அதுதான் அந்த கிறிஸ்டல் யூஸ் பண்ணுறது. இதில் இருக்கிற கிறிஸ்டல் தான் கொஞ்சம் காஸ்ட்லி, மற்றபடி எல்லா பொருளும் இங்கேயே கிடைக்கிற விஷயம் தான். அது மாதிரி தான் இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ முக்கியமான விஷயம் சக்தி கிறிஸ்டல், சக்தி வாட்டர் சொலுஷன் நம்மகிட்ட ஒன்று தான்.
ம்.
நிறைய பேர் வந்து கம்பெனி எங்களுதுன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு வெளியில். அந்த விஷயத்துக்காக தான் முதல்ல இந்த பதிவு போடணும்னு முடிவு பண்ணது.
சரி.
ஆ ஓகேங்க சார்,
சரி, உங்க டிவைஸ் என்னென்ன டிவைஸ் இருக்கு, அதோட விலை என்னன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்களே விவசாயி வந்து அவரை நம்ம சந்திக்கலாம்.
நான் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, ஆ இது எங்களோட ப்ளஸ் பாயிண்ட் அதான், எந்த பயிருக்கு எடுத்தாலும் பயிருக்கு விவசாயி கொடுப்போம்.
போலாங்களா?
ஆ நன்றி நன்றி.
சரி, ரொம்ப நன்றிங்க.
சரிங்கம்மா, thanks.
ஆ சார், நீங்க சொன்ன அந்த கருவிகள் இதுதானா?
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக.
ஏன் நாலு கருவிகள் இருக்கு?
ஸோ இது வந்து நீங்கள் நார்மலாக மாட்டு பண்ணையில் கோழி பண்ணையில் தண்ணி குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஒன் ஹெச்பி ஒன்றரை ஹெச்பி மோட்டர் இருக்குது, ஒன் இன்ச் பைப் இருக்குன்னா இந்த கருவி பேசி கருவி போதுமானது.
ம், ம்.
சில இடங்களில் வந்து ரெண்டு ஹெச்பி மூணு ஹெச்பி மோட்டர் இருக்கும். அந்த இடத்துல இந்த கருவி ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
ம்.
சின்ன பண்ணைக்குட்டை மாதிரி வச்சு பாசனம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
ஆமா, ஆமா.
பெரும்பான்மையான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி மோட்டர் தான் இருக்கும், போர்லேயோ கிணத்துலையோ ஆகட்டும். அந்த இடத்துக்கு இந்த அக்ரி ப்ளஸ்ன்ற மாடல்.
ம், ம்.
உங்களுக்கு இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர் அந்த பக்கம்லாம் வந்து ஏழரை ஹெச்பி பத்து ஹெச்பி மோட்டர் ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை கிணத்துக்கே நிறைய இடங்களில் கோயம்புத்தூர்ல பத்து ஹெச்பி மோட்டர்லாம் போட்டிருப்பாங்க. அது வந்து ஜம்போ மாடல் சொல்கிறோம் இது. ஸோ இது பேசிக், இது இது அக்ரி அக்ரி ப்ளஸ் ஜம்போன்னு சொல்லிட்டு அந்தந்த மோட்டர் ஹெச்பிக்கு ஏற்ற மாதிரியான கஸ்டமைஸ் பண்ணி தான் கொடுக்குறோம் நம்ம.
ம், ம். ம்.
ஏன்னா மோட்டருக்கு ப்ரெஷர் வரக்கூடாதுன்றதால.
ம்.
ஸோ நிறைய இடங்களில் வந்து ஒரே மோட்டர் எல்லாத்தையும் போடலாமே கேட்பாங்க, அப்படி பண்ண முடியாது. அவங்களுடைய மோட்டர் என்ன கெப்பாசிட்டியோ அதுக்கேற்ற மாதிரி டிவைஸ் கொடுக்குறோம் நம்ம.
அதுக்கு அந்த மோட்டருக்கு எதுவுமே டிவைஸ் போடலன்னா என்ன வேற மாதிரி பிரச்சனைகள் எதனா வருமா?
மோட்டர் உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி, அதில் லைஃப் குறைஞ்சி போயிடும் உங்களுக்கு.
மோட்டரு போயிடும்.
ஆமாம், ஒரு பிரச்சனைக்கு பார்த்து இன்னொரு பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லை.
அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஸோ அதோட பெரு அது மாதிரி அந்தந்த அளவுக்கு கொடுத்தீங்கன்னா தான் ஃப்ளோ ரேட்டு கிடைக்கும். ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை லிட்டர் வெளியே வரணும் கணக்கு இருக்குல்ல, அதை அந்த டிவைஸ் போட்டால் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும் அது.
ஆமாம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும்.
ரெண்டாவது, நார்மலாக வந்து டெய்லி தண்ணி பாசனம் பண்ணுற இடத்துல இந்த கருவி போட்டிங்கன்னா ஒரு நாள் ஒரு நாள் பாசனம் பண்ணலாம். ஏன்னா தண்ணி பூமி இறங்குது இல்லை, ஈரப்பதத்தை பாதுகாக்கும்.
ம்.
இந்த சார் சொல்றாரு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி காஞ்சி போயிடும் சீக்கிரமாக சொல்லிட்டு அந்த பிரச்சனை இருக்காது. ஸோ கம்மி தண்ணி இருக்குது எங்களுக்கு, அதிகமாக இடத்த கவர் பண்ணலாம்னா தைரியமாக பண்ணலாம் அந்த கருவி யூஸ் பண்ணி.
ம். இந்த கருவியை பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், பெனட்ரேஷன் நல்லா இருக்கும்போது, ஈரப்பதம் இருக்கும்போது இந்த காட்டுக்கு இன்னைக்கு பாசனம் பண்ணிட்டு அந்த காட்டுக்கு அடுத்த நாள் பாஸ் பண்ணலாம் நீங்கள்.
ம்.
ஸோ அப்படின்னா யூசேஜ் குறையுது இல்லை, குறைவான தண்ணியில் அதிகமான இடத்த கவர் பண்ணலாம் நம்ம.
நன்மைகள் இருக்கு. அந்த மாதிரி நன்மைகள் வந்து இந்த கருவியில் வந்து பல நன்மைகள் இருக்குது அப்படின்றீங்க.
கருவியில் இருக்குது. ஆமாம் ஆமாம். ம்
சார், இது விலை என்ன விலை வரும்?
சார், ரொம்ப குறைஞ்ச விலை முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக அறுபதாயிரம் ரூபாய் தான் விலை இது.
ம். இதுக்கு மானியம் எதனா உண்டுங்களா?
ஸோ மானியம்லாம் ஒன்றும் கிடையாது. பட் நாங்கள் நிறைய ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ விவசாயிகளுக்கு வந்து நல்லபடியாக மாறணுன்றதுக்காக எங்கள் சைட்லேருந்து நிறைய ஆஃபர் கொடுக்குறோம்.
ம்.
எங்கள் நாங்கள் பத்து வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கிறதால நிறைய ஃபெர்டிலைசர் கம்பெனி டைப்பில் இருக்காங்க. இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் ரசாயனத்துலேருந்து மாற்றணும்னு நினச்சி நம்ம நிறைய முயற்சி பண்ணுறோம்ல, இது சப்போர்ட் பண்ணுறதுக்காக நிறைய ஃபெர்டிலைசர் அவங்க வந்து நிறைய ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நேரத்தில் வந்து ஸ்பான்சர் பண்ணி நம்ம வாங்கி கொடுக்கணும் நிறைய விவசாயிகளுக்கு. ஸோ எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் விவசாயம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே,
நீங்கள் ஒரு விவசாயி சொன்னீங்களே, அந்த கருவி பயன்படுத்திட்டு இருக்காரு ஒரு விவசாயி, அந்த விவசாய பார்க்குறேன், அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்கிறாரு அப்படின்றத வந்து பார்த்துட்டு வரேங்க.
நீங்கள் போய் பாருங்கள். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இந்த விவசாயம் அம்மா பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி அந்த விவசாயம் நேரடியாக போய் பாருங்கள்.
ஆமாம்,
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற வேலையை பார்க்கலாம். ஆ, thank you thank you, நன்றி சார்.
சரிங்க. இவ்வளோ நேரம் வந்து சக்தி வாட்டர் சொலுஷன் சரவணன் சார் அவர்களை வந்து நம்ம பேட்டி எடுத்தோம். இந்த டிவைஸ் பற்றி எப்படி இதோட நன்மைகள்லாம் கேட்டோம். அவர் என்ன சொன்னார், இந்த கருவி வந்து ஒரு விவசாயி வந்து ஒரு ரெண்டு வருஷமா பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னாரு. அவர் தான் இந்த விவசாயி. இப்போ இந்த விவசாயிகிட்ட கேட்போம், உண்மையிலே வந்து அந்த கருவி அந்த சக்தி சார் சொன்ன மாதிரி அவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்றது வந்து இந்த விவசாயிகிட்ட கேட்போம். ஐயா வணக்கங்க. உங்கள் பேர் ஊர் சொல்லுங்களேன்.
பேர் கோபினே, ஒரு லத்துவாடி.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டென்த்து தான் முடிச்சிருக்கேன்.
டென்த்து முடிச்சோன்னே விவசாயத்துக்கு வந்துட்டீங்க.
விவசாயம் தான், ஃபுல்லாக விவசாயம் தான்.
ம். நீங்கள் என்ன மாதிரி பயிர்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சோளம் தானே, சோளம் அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை.
ஆடு மாடு கோழி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்லா இருக்குது, எல்லாமே இருக்குது.
சரி சரி, இந்த கருவி வந்து எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு?
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போட்டிருந்தேன், வந்து போட்டு ரிசல்ட் நல்லா இருந்துச்சு.
ஆ.
நான் வந்து சொன்னப்போ நான் வாங்கி போட்டு ஒரு வருஷம் ஆகுது.
என்ன பிரச்சனைக்காக அவர் போட்டுருந்தார் இந்த கருவி?
தண்ணி மொத்தமாக இருக்குது, காட்டில் விட்ட தண்ணி குடிக்காது.
மாடு குடிக்காதுங்களா? இல்லை
மாறில த தண்ணி காடே குடிக்காது, வயலும் குடிக்காது, அப்படியே மண் மாறிடும், கலராயிரும்.
காடு வயலே குடிக்காது. ஆ ஆ.
இது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ரிசல்ட்டு நல்லாவே தெரியுது. தண்ணி குடிச்சிருது, காஞ்சதுக்கப்புறம் மண் பொலபொல தன்மை இருக்குது.
ம்.
முதல்ல இருக்காது, அப்படியே இறுகி போயிடும்.
அப்போ என்ன மாதிரி பிரச்சனைகள் சந்திச்சிங்க? இப்போ என்ன மாதிரி நன்மைகள்?
இப்போ காடு ஈரமாக இருந்தாலும் பயிர் வாடிடும்,
ம் ம் ம்.
ஈரமாக இருந்தாலும் வாடிடும். ஆனால் இப்போ வந்து வாடுறது கிடையாது.
ஆ. ஏன் காலகாலமாக இப்படி தானே தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க, நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க, நம்ப முடியலையே.
அது இங்கே இங்கே ஏரியாவில் ஒரு அஞ்சாறு காடு மட்டும் தான் அப்படி இருக்குது, மீதி எல்லாமே நல்லாவே இருக்குது.
ஆ ஆ.
ஒரு அஞ்சாறு காட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
ம் ம்.
ஆனால் இது போட்டதுக்கப்புறம் ரிசல்ட் ஒரு ஒரு வருஷம் தான் ஆகுது, ரிசல்ட் ஓரளவுக்கு ஓகே. பயிர் வாடுறதில்ல, நல்லாவே இருக்குது.
ம் ம். இந்த இயந்திரத்தை வந்து பயிருக்கு மட்டும்தான், இந்த அதான் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி இந்த பயிருக்கு மட்டும்தான் தண்ணி உபயோகப்படுத்தலாம், இல்லை ஆடு மாடு கோழிக்கெல்லாம் உபயோகப்படுத்திக்கலாம்?
எல்லாமே யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் குடிக்கிறதே தான் குடிக்கிறோம்.
குடிக்கிறது இருந்து ஆடு இருந்து மாடு இருந்து எல்லாமே இதுதான் யூஸ் பண்ணுறோம்.
ஏங்க நீங்கள் இந்த தண்ணி குடிக்கிறீங்களா?
குடிச்சிட்டு தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை, நல்லாவே இருக்குது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பயிர் கொடுக்குறீங்க, ஆடு மாடு நீங்களே கொடுக்குறீங்க.
எல்லாமே எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம்
மொதல் வந்து பாத்திரம் வளவலன்னு இருக்கும். இப்போ அந்த வளவல் தன்மை இல்லை. இந்த போட்டது அந்த டிவைஸ் போட்டது வந்து வளவல் தன்மை இருக்காது, நல்லாவே தெளிவாகவே இருக்குது.
ம் ம் சரி, இப்போ ஆடு மாடுலாம் தண்ணி கொடுக்குறீங்களா?
எல்லாமே எல்லாமே குடிக்கும்.
சரி, ஆடு மாடு கொடுத்தோம்னா ஆடு மாடுக்கு எதனா வித்தியாசம் எதனா தெரியுதா முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும்?
அது நாங்கள் அது ஃபாலோ பண்ணுறதில்ல. முட்டை குடிச்சு அது பாடம் இருக்குது, ஃபாலோ பண்ணுறதில்ல.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், முதல்ல இந்த தண்ணி ஆடு மாடு குடிக்காம அந்த மாதிரி எதனா பிரச்சனை?
இல்லை அந்த மாதிரிலாம் அந்த அந்த தொந்தரவுலாம் மேக்சிமம் இல்லை. காடு தான் மெயினாக பிரச்சனை.
ஆ
வயல் தண்ணி விட்டா வயல் தண்ணி குடிக்காது, அப்படி நின்று கல் மாதிரி ஆயிரும், இரும்பு மாதிரி.
ம் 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 இப்போ அது பயன்படுத்துறதுனால மண்ணு பொலபொலப்பாயிடுச்சு.
இப்போ நல்லா இருக்குது. இப்போ தண்ணி சொட்டு உழுதான் வச்சுங்க, அந்த இடத்துல மொதல் தண்ணிக்கு அப்படியே நிற்கும், பாசா முடிச்சு போய்.
ஆ
இப்போ நிற்காது, அப்படியே சருன்னு உள்ளே போயிடும்.
ம் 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 இப்போ அதனால இப்போ இது போட்டு எத்தனை ரெண்டு வருஷம் ஆகுதா?
ஏன்னா மெலிசாய்க்கிறது இல்லை, அது உள்ளே போயிடுது.
நீங்கள் ஒரு வருஷம்.
இல்லை ஒரு ஐம்பது ஒரு வருஷம் ஆகுது. என் ஃப்ரெண்டு போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ சரி, இப்போ இது போகிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி மகசூல் வந்தது, இது போட்ட பிறகு எதனா மகசூல் வித்தியாசம் எதனா தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு?
வித்தியாசம் நல்லாவே தெரியுது. போன டைம் ஆடி பட்டம் போட்டிருந்தேன், ஏக்கர் இருபது மூட்டை வந்துச்சு. அப்புறம் தைப்பட்டம் போட்டோம் சோளம், ஏக்கர் முப்பது வந்துச்சு.
ம் ம் பத்து மூட்டை அதிகமாக இருக்குது.
இந்த டைம் ஒன்று இருக்குது, பத்து மூட்டை அதிகம் தான் இருக்குது.
அப்போ இந்த கருவியை வந்து பயன்படுத்தலாம் விவசாயிகள்.
அதே முதல் கருகி கருகி செத்துரும் பயிர். இப்போ சாவறது இல்லை, பயிர் நல்லாவே இருக்குது.
ஆ ஆ அப்போ இந்த விவசாயிகள் இந்த கருவி வந்து தைரியமாக பயன்படுத்தலாம்.
படுத்தலாம்.
ம் இதோட ஆயுட்காலம் என்ன எதுனா சொ அதை பற்றி எதனா சொன்னாங்களா?
அது பதினஞ்சு வருஷம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
ஆயிலுக்காக இல்லை பதினஞ்சு வருஷம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அப்புறம் திருப்பி வர கான்டாக்ட் பண்ணி பேசணும் தெரியும். நான்
சரி, இந்த ஒரு வருஷம் எதனா பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கா அது வரைக்கும்?
பிரச்சனை அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை,
பதினஞ்சு வருஷத்துக்கு நிம்மதியாக யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு இதான் இல்லை.
யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் இல்லை, இதை யூஸ் பண்ணலாம்.
ம்
தென்னங்காயே கொஞ்சம் சைஸ் பெருசாகவே இருக்குது. மொதல் வந்து ரொம்ப சூமுன மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ தென்னங்காய் பெருசாக இருக்குது.
ஆ ஆ ம் அப்போ விவசாயிகள் நம்பலாம் இதை.
இப்போ ஒரு வருஷத்துலேயே மாற்றம், இன்னும் நாளானா தெரியும்.
அப்போ விவசாயிகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை நம்பலாம், அந்த கருவியை கண்டிப்பாக பண்ணலாம்.
போடலாம், கன்ஃபார்மாக போடலாம்.
என்ன மாதிரி தண்ணி இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாமா? இதை
அவர் சார் சொன்னது இந்த சொட்டு நீர்லாம் அடைச்சிக்குதா, இது போட்டால் நல்லா இருக்குங்க மாதிரி சொன்னார்.
சொட்டு நீர் இதில் பயன்படுத்தலாமா?
படுத்துறோன்னு சார் நான் வந்து மானாவாரியாக விட்றோம் சொட்டு நான் யூஸ் பண்ணுறதில்ல, யூஸ் பண்ணுறவங்க பண்ணலாம்.
ம் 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 அப்போ இது மாற்றம் தெரியுது.
ஆமாம், ஃபுல்லாக நல்லாவே தெரியுது.
ம் சரி. அவர் என்ன உங்கள் ஃப்ரெண்டு போய் அவர் என்ன சொல்லியிருக்காரு உங்களுக்கு? அவர் ரெண்டு வருஷம் ஆச்சுல, அவர் என்ன சொன்னார்?
அவன் நல்லா இருக்கான்னு சொன்னதப்ப தான் நான் போட்டேன். ஒரு மரம் வந்து கா சாவர கண்டிஷன் ஆயிடுச்சு.
ம்
அப்போ இதை டெவிஷன் போட்டதுக்கப்புறம் தண்ணி பாஞ்சு பாஞ்சு நல்லா துளு நல்லாவே வந்துச்சு.
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் தான் சரி போடலாம் அப்படின்னா சார் அதுக்கப்புறம் நான் அவங்களோட கனெக்ட் பண்ணி அப்புறம் சாரை மீட் பண்ணி போட்டோம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்வி நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக என்னோட வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சார்.
ஸோ நீ நீங்கள் இந்த விவசாயம் பார்த்துட்டு வந்தீங்களா?
பார்த்தேன், அவர்கிட்ட பேசினேன். நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஓகே
அவரோட மகசூல் அதிகரிக்கின்றாரு, அது இல்லாமல் தண்ணி செலவு குறைவுன்னாரு, மண்ணை வந்து இறுக்கமாக இருக்கிற மண் வந்து பொழப்புத்தன்மை ஆயிடுச்சு, அதனால வந்து இப்போ நான் சந்தோஷமா விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே ஓகே. தண்ணி பாயும், ஆனால் த செடி காயன்னுவார்.
ஆமாம், சரி, காயம் தண்ணி முதல்ல இறங்கல அப்படின்ற பிரச்சனை சொன்னார்.
தண்ணி பாயும், செடி காயன்னுவாங்க. இறங்கல. இப்போ வந்து இறங்குற பிரச்சனை இருக்காது.
ஆடு மாடெல்லாம் நல்லா குடிக்குது நாங்களே
இப்போ அவங்க சொல்லி இந்த ஆத்தூர் தலைவாசல் பகுதியில் நிறைய பேருக்கு நம்ம போட்டிருக்கோம், நிறைய பேர் போட்டிருக்கோம்.
அப்படிங்களா அதையும் சொன்னார்.
ஆமாம், கரூரில் போட்டிருக்கோம், கோயம்புத்தூரில் போட்டிருக்கோம், நிறைய இடங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம.
அவர் ஃப்ரெண்டை பார்த்தா அவர் போட்டார். ம் ஆ இவ்வளோ ஆ சரிங்க சார்.
ஆ ஓகே,
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ண முடியாமல் தண்ணி நிறைய செலவாகி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சொட்டு நீர் பாசல அடைப்புலாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குலாம் இந்த கருவி வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பலனாக இருக்கும்.
பலனா இருக்கும் உங்களுக்கு. உப்பு தண்ணி சப்ப தண்ணின்னு இருக்கிற இடத்துல வந்து விவசாயம் பண்ண முடியலன்னு கவலைப்பட தேவையில்லை. மாற்று தீர்வு நிறைய இருக்குது நமக்கு பண்ணுறதுக்கு.
தண்ணி சப்ளை.
ஆ, நல்லது சார்.
சரிங்க சரிங்க சார். நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்தீங்க.
ஓகே,
பசுமை சார்பாக இந்த வாழ்த்துக்களை நடத்தி வச்சுக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றி சார். Thank you.